அந்த மாதிரிலாம் குழந்தை இருக்குன்னு இருமலாமா லலிதா?
நானும் வேணுட்டா இருமுறேன். ஒன்று போனால் ஒன்று வந்துடுது. அது போனால் இது வருது, இது போனால் அது. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். இன்னும் அவனுக்கே செட் ஆகலை. அவ்வளோ சீக்கிரம் எனக்கு உடம்பு சரி கேட்டால் இஞ்சி, அதுக்கப்புறம் பால், மிளகு இதெல்லாம் போட்டு குடிக்க சொல்லிக்கிறேன்.
ஏய், இரும்பாத. ஏய், வலிக்க போகுது லலிதா.
நைட்டு இந்த 12 ஸ்கேன் வர சொல்லியிருக்காங்க. அப்போ போனாதான் என்ன. நைட்லேருந்து சரியான ஜுரம் சிஸ்டர், செம்ம ஜுரம், தூங்கவே இல்லை. வா வா, ஒன்றும் பண்ணல அத்தை, வா. உன்னதான் வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த சிரப்பு தான் ஊற்றுனாங்க சார் கிட்ட நேற்று மூணு வேளை ஊற்றியும் ஜுரம்.
எப்பவுமே வேலை இல்லாம இருக்கிறதுக்கு.
வேற சளி மூக்கில் வந்துட்டு அவ்வளோதான். நேற்றுலேருந்து தான் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உங்க அப்பாவை அடிக்கிற, உனக்கு உங்க மம்மி தான் பிடிக்குமா? ம்.
சும்மா அது அப்படிதான் சொல்லுவா. அப்புறம் அப்பா பொண்ணு.
ஆ, அதேதான்.
என்னம்மா?
இது டெக்ஸாமெத்தசோன்.
ஆ, வாங்க உட்காருங்க. வணக்கம், வாங்க. என்னாச்சு சிவானிக்கு?
நைட்ல இருந்து ஒரே ஜுரம் சார், சரியான ஜுரம், ஒண்ணுமே முடியல.
ஆ, சளி, இருமல், ஜுரம்.
எனக்கு இது ஊத்துனாங்க சார், மருந்து மூணு வேளை ஊத்துனாங்க.
நல்ல மருந்தா?
ஆ.
ஆ, பொண்ணு கேட்கலையா?
அது கேட்கல.
98. எப்படி இருக்காரு Kamal?
ஆ, அவர் ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்படியா?
சொல்லாதீங்க சார் கிட்ட, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
கை வலிக்குது, தலை சுத்துது, கால் வலிக்குது.
அந்த பாப்பா பண்ணானா?
அதுல எனக்கு கூட மருந்து எழுதியிருக்காங்கம்மா, இங்கே இருக்கா? எனக்கு நீ கோல்டுக்கு சொன்ன சார் எழுதியிருக்காங்க.
இப்படி வா, கொஞ்சம் சைடா வா, சைடா வா. ஆ, வா. வா, வா, வா. வந்துரு, வந்துரு, வந்துரு. அந்த அத்தை போறாங்க. ஜாலியா? ஹாப்பி. சர்க்கஸ்லாம் விளையாடலையா? சர்க்கஸ்லாம் விளையாடல? சர்க்கஸ் ஊஞ்சல்லாம் விளையாடலையா? ஊஞ்சல்லாம் இருக்குது, ஊஞ்சல் விளையாடு. நான் உட்காந்துக்கோ. அது என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சேர்த்து விளையாடணும். கால் மேலே வச்சுக்கணும் நானா? அப்படி வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ. ஏய், அங்க பாரு. நான் எடுத்துட்டேன். ஆ, நீ ஆடு. ஏய், ஏய், டக்கு, டக்கு, டக்கு. மீன்ல போதா? மீன்ல போதா? ஸ்பீட் போதா? நம்ம சர்க்கஸ் இல்ல தானே? சர்க்கஸ். ஊஞ்சல், ஊஞ்சல். ஊஞ்சல். இல்ல, சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்கா? இந்த மாதிரி தான் உங்க அப்பா வாங்கி கொடுக்க சொல்றேன். நல்லா இருக்கா நானா? ஆ, நல்லா இருக்கா, ஜாலியா இருக்கா. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம். இங்க பாருங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல பாருங்க, என்ன இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து குழந்தைங்க தான். குழந்தைங்க வந்தா ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்காது, அவங்க வீட்டுக்குள்ள இருக்க மாதிரியே இருக்கும் இந்த ஹாஸ்பிட்டல். நல்லா உடம்பு முடியாத வர குழந்தைங்க கூட நல்லா தெம்பா விளையாடிட்டு போதுமாமா? ஆ, ஏறு. சரி, கிடுக்கி வந்து விட போறோம். என்னடா, ஓகேவா? இங்க பாத்துக்கோமா நீ ஃபர்ஸ்ட். நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன். இந்த குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எவ்வளோ பொருள் இருந்தாலும் பார்க்குற இடத்துலலாம் கேட்டுருவாங்க. 2 டப்பு 3 டப்புக்கு மேலே இருக்குது பொருளுங்க. ஆனாலும் வாங்கிதா வாங்கிதான்னு அதை அந்த தாத்தா வச்சுன்னு இருக்காரு, அதை கேட்டுன்னு இருக்கா. இங்க வாயா, இங்க வா, இங்க வா, இங்க வா. நீ ஏறு சொல்றேன், நான் உனக்கு அம்மா வாங்கி தருவேன், ஏறு.
நீ ஏறு சொல்ற, நீ ஏறு.
நீ குட் கேர்ள் இல்ல.
நீ ஏறு, இங்க வா.
சரி ஏறு, சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏன்னா எனக்கு பசி எடுக்குது.
லலிதா போதுமா?
இது எனக்கு, இது ஸ்ரீவாணிக்கு. எனக்கும் கோல்ட் ஆயிடுச்சுன்ட்டு அப்படியே வாங்கியிருக்கேன். இங்கேயே அவருக்கு சாருக்கிட்டே மாத்திரை. என்ன
வானா வா.
சாப்பிட்டு கொஞ்சம்.
இரு இரு, 1 2 3 சொல்லியே. 1 2 3 4 5.
1 2 3 4
Super.
தண்ணி தண்ணி தண்ணி.
Good girl, good girl.
ஆகாட்டு ஆகாட்டு, அதே மாதிரி தான் ஆகாட்டு.
ஏய், ஜூஸ் மாதிரி இருக்குதுல்ல?
ஆமா, ஜூஸ் தான்.
ஆ, சூப்பரா இருக்குது ஜூஸ்.
ஆ, ஜூஸ் தான். சூப்பரா இருக்குதா? குஷ்டா மருந்து, குஷ்டா மருந்து, குஷ்டா.
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? ஓகே.
சாப்பு ஊத்திக்குதுடா நானா.
தண்ணி தண்ணி. இரு, தராங்க தராங்க.
தண்ணி தாடா சாமி.
ஆ, ஓகே, சரியா போயிடும். நீ கவலைப்படாத. வீட்டுக்கு போனோடனே தூங்கினா சரியா போயிடும். ஓகே, சரியாயி போயிடுச்சா?
நீ பாரு.
சரி, போலாமா? வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போலாமா? வானா வானாவா? எங்க போலாம்? ஃப்ரெஷ். ஏய், கரெக்டாக இன்னும் ஃப்ரெஷ்ஷு வாங்கல ஸ்ரீவாணிக்கு, அதனால ஃப்ரெஷ்ஷு வாங்க.
ப்ரெஷ்ஷும் பேஸ்ட்டும் வாங்கணும், அதனால போகணுன்றா. இப்ப காட்டா வெளியே கொடிய உயிந்துரும் உயிந்துரும். என்ன ஐயோ ஐயோ.
ஸ்ரீவாணி.
என்ன 2-3 நாளுக்கு தானா?
ஆ,
3 நாளுக்கு இது பர்த்டே.
3 நாள் இல்லை, 2 நாள் தான்.
2 நாளா?
24, 25.
அந்த மாதிரிலாம் குழந்தை வச்சுன்னு இருமலாமா லலிதா?
நானும் வேணுட்டா இருமுறேன். ஒன்று போனால் ஒன்று வந்துடுது, அது போனால் இது வருது, இது போனால் அது வருது. இப்போதான் அவளை இன்னும் உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். இன்னும் அவளுக்கே செட் ஆகலை. அவ்வளோ சீக்கிரம் எனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு.
ஃபோன் பண்ணி கேட்டால் இஞ்சி, அதுக்கப்புறம் பால், மிளகு இதெல்லாம் போட்டு குடிக்க சொல்லிக்கிறாங்க. ஐயோப்பா, இந்த நல்லா இருக்கிறப்போ எப்படி வேணாலும் சமாளிச்சிடலாம் உடம்ப. இந்த வயிற்றுல ஒரு உயிரை வச்சுன்னு இருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு குழந்தைய வச்சுன்னுங்கிறப்போ எது சாப்பிட்டாலும் பயமா இருக்கு. நம்மளுக்கு இல்லைனாலும் குழந்தைக்கு எதுனா எஃபெக்ட் ஆகுமோன்னு பயமா இருக்கு. எல்லாம் அதெல்லாம் நினச்சிக்கோங்க. 2 நாளுக்கு முன்னாடி தான் அக்கா நண்டு மீன் கடமை எல்லாம் சாப்பிட்டேன். ஏங்க உண்மையா ஓப்பனா சொன்னேன்னா சாப்பிட்றப்ப நல்லா இருக்குது, டேஸ்டா இருக்குது சொல்றப்போ ஒண்டிதாங்க நான் வாயில வைக்கிறேன்னு. அதுக்கப்புறம் உண்மையா எனக்கு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, கொமட்டிடுது. நார்மல் டைம்லனாச்சும் எதுனாச்சும் ஒரு 10 நிமிஷம் காலி ஆகிற வரைக்கும் சாப்பிட்டுறேன். அந்த டைம் ஒட்டி அப்படியே வச்சிடுறேன், சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது அப்படியே வச்சிடுறேன். பாப்பாக்கு இட்டுன்னு போயிட்டு வந்து அதுக்குள்ள
ஏய், இரும்பாத. ஏய், வலிக்க போறது.
எங்கப்பா முருகப்பா அல்லப்பா ஏசப்பா என் கமலப்பா, உன்னால வந்த என் சோதனைய பாத்தியா? எங்க கொண்டு வந்து நிக்க வச்சுக்கிற பத்தியா என்ன?
எங்க கொண்டு வந்து நிக்க வச்சுக்கிற பத்தியா?
எங்க கொண்டு வந்து நிக்க வச்சுக்கிற? இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நான் தான்.
நீதான், வேற யாரும் இல்ல.
நானா?
இவளா நீதான். இவ பாப்பா கேட்டா, இவதான் பாப்பா கேட்டா. ஆமா தானே? வாக்கு மூலம் கொத்துட்டா. இந்த கம்யூனிட்டி பையனை நம்பி வந்து உன்னை எங்க இப்ப வந்து நிக்க வச்சுக்கிறான் பத்தியா?
இருமல் வந்தா அப்படி பண்ணு, சரியா போயிடும்.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது என்னால. நான் ரோபோ பொம்மையா நான் இருமல் வந்தேன்.
அது இருமல் வரும்போதே பேசுறியே. சரி
உன்னை நம்பி வந்த பாவத்துக்கு என்ன நானே என்ன பண்ண?
ஆ, என்ன இது பூண்டு ஊறுகாவா?
பூண்டு தக்காளி ஒருக்கா நல்லா வாங்கி குத்துக்குறாங்க பாரு.
பா லலிதா, என்னடி மழை பெய்யுது?
வாந்தி எத்தா நக்கிக்கிறதுக்கு நம்ம தலையெத்து உடம்பு சரியில்லாதப்போ
நம்ம வந்துட்ட பிறகு மழை பெய்யுது.
மழை பெய்யுதுங்க. வெயில் அடிக்கிற டைம்ல மழையை பார்த்தீங்களா? உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதான்னு மறக்காம சொல்லுங்க.
தோலம்மா.
உனக்கு ஜுரம் தனி தங்கம், உனக்கு ஏன் ஜுரம் வந்துச்சு சொல்லிட்டு அம்மா பர்த்டே வந்துச்சுன்னா எல்லாருக்குமே, எல்லா பாப்பாங்களுக்குமே சரி ஜுரம் வரும், உடம்பு சரியில்லாதாகும். உனக்கு இன்னும் 2 வயசுல இன்னும் 2 நாள்ல 3 வயசு ஆக போகுது இல்ல? ஆ, இன்னும் 2 நாள்ல உனக்கு 3 வயசு ஆக போகுதுன்றதுனால உனக்கு ஜுரம் வந்து தங்கம்.
ஆமா ஆமா, உன்ன
ஊருக்காம்மா.
அண்ணாத்துக்கு ஊருக்கா?
ஊருக்கா?
பாப்பாக்குமா.
பாப்பாக்கு இப்படி சொல்லி சொல்லி உடம்பு ரணகலமா ஆகுங்க நீ உங்க அப்பாவா. பாப்பாக்கு பாப்பாக்கு என்ன பிச்சுட்டா?
பிச்சிட்டாமா பிச்சிட்டா.
ஐயோ காரமா இருக்கும்.
தானே நீ மருந்து சாப்பிட்ட, அதான் அப்புறமா சாப்பிட்ட.
ஆ அப்புறம் வந்து இன்னைக்கு கூட்டின்னு போனதுனால ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்ல, இவ்வளோ தொலை வந்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலையா என்னன்னு கேட்டா. நீ எதுக்குடி வந்த ஃபர்ஸ்ட்டுன்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு தானே வந்தேன், ட்ரெஸ்ஸு கேட்கலாமா? நீ ஏன் சொல்ல. ஆனால் அதெல்லாம் மட்டும் கரெக்டாக இருக்கிறா குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு.
அப்படி இல்லை, அப்பப்போ போக முடியாது. எனக்கும் கொஞ்சம் உடம்பு இதாகுது, அவங்களாலையும் அம்மாவாலையும் முடியாது, பாவம் இல்லைங்களா? அதனால போறதோ போறேன். சரி போய் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துருப்போம். வேற எங்கன்னா பெரியவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா பரவாயில்ல, பாப்பாவுக்கு தானே போகணும். அப்படியே சரி பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துடலாம். ஏன்னா இந்த வருஷம் பர்த்டே வந்து கொஞ்சம் கிராண்டா கொண்டாட முடியாது. வீட்லயாச்சும் பாப்பா கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணலாம்.
சும்மா சிம்பிளாக சிம்பிளாக. ஆனால் கேக் வெட்டாமலாம் இருந்தா காடுவ கொஞ்சம் பாப்பாக்கும்.
அவளுக்கு மனசு கஷ்டமாயிடும். நார்மல் டைம்லயே கேக் வெட்டணும்னு ஆசைப்படுறா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அவளுக்கு நினைவு தெரியல, ஏன்னா குழந்தை.
ஆமா, ரெண்டாவதும் தெரியல.
செகண்ட் பர்த்டேக்கு வந்து இல்லை, செகண்ட் பர்த்டேக்கு தெரியுது, அதை பார்த்தாலே தெரியுது அவளுக்கு நம்ம கேக்கு வெட்டி இருக்கோம் அப்படின்ட்டு.
அப்படி இல்ல, அத பார்த்துதான் இப்ப இது பண்ணிக்கிறான்.
ஆ
செகண்ட் பர்த்டேக்கு வந்து அவளுக்கு பாப்பாக்கு ஒரு கிஃப்ட பார்த்துட்டு நான் கேக் வெட்டிக்கிறேன் கேக் வெட்டிக்கிறேன்.
ஆ அதே சார்.
இப்ப மூணாவது பர்த்டே கேக் வெட்டலன்னா அவனா நினைப்பா. ஆனா இப்பயே சொல்லின்னு இருக்கா, எனக்கு பர்த்டே வருது, எனக்கு 3 வயசு, எனக்கு 3 வயசுன்னு.
அதே மாதிரி மூணாவது வெட்டின பிறகு நாலாவது பர்த்டே கேட்பா, ஐ எனக்கு மூணாவது பர்த்டேக்கு.
கண்டிப்பா நாலாவது பர்த்டேக்கு வந்து குட்டி பாப்பாவோட சேர்ந்து அக்கா.
சரி பாப்பாவுக்கு ட்ரெஸ் ஏற்ற, உனக்கு ஏன் நைட்டி ஏற்றுக்கினேன்?
என்னது
நைட்டி ஏன் உனக்கு ஏற்றுக்கினேன்?
அதுக்குதான் உனக்கு ஒரு பொருள் கூட எடுக்கக்கூடாது.
எனக்கா?
பாரு யாருக்கு எடுத்தேன்ட்டு.
உனக்கு எடுக்கலையே இது பேண்ட்டு.
எனக்கு தான் நீ எடுத்து கொடுக்குறியா, அப்புறம் என்னத்துக்கு? சரி உனக்கு எடுத்த அந்த பேண்ட் நல்லா இருக்குன்ட்டு.
இங்க பாருங்க பேண்ட்டுங்க. L size. சின்ன பையன்றதுனால எல் சைஸு
நீ சின்ன பையனா? ஆனா அப்பா சின்ன பையனா? நானா பர்த்டே ட்ரெஸ் நானா பாப்பாக்கு. அப்புறம் வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து இந்த ஊறுகாய் குத்துருக்கன்ட்டு யாரும் வந்து திட்டாதீங்க. அந்த ஊறுகாய் வந்து ஃபுல்லாவும்
எடுத்தாச்சு.
இருக்கு, நிறைய இருக்கு, நீ சாப்பிடு நானா. நல்லா ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணியாச்சு. வாஷ் அவுட் பண்ணிட்டு காலி பேக்கேஜ். அவளுக்கு எப்படி பேசினாலும் புரியுது, நான் எப்படி பேசினேனே எனக்கு தெரியல. அதனால எப்படி பேசுனே தெரியாத அந்த காலி பேக்கேஜை தான் குத்துக்கிறோம். நிறைய ஊருக்காகுது இல்லை நானா, நீ சாப்பிடு நானா. ஜுரம் ஆச்சு, வாய் கசப்பாக இருக்கும், குழந்தை என்ன பண்ணும், புளிப்பா எதனா சாப்பிடணும்ல, அதனால சாப்பிடுது இல்லை நானா. ஜுரம் ஆச்சு, வாய் கசப்பாகுதா? ஆ ஆயா மாங்காய் ஊறுகாய் செஞ்சு தர சொல்லிட்டா? சரி மாங்காய் ஊறுகாய் செஞ்சு கொடுத்துமா.
லலிதா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்க, என்ன சொன்னாங்கன்னு கேட்டுனே இருந்தாங்க.
ம் ம்
நம்மளும் பாதியிலே விட்டுட்டோம். மறக்காமல் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு வரும். இரும்பாதடி.
என்னம்மா?
வந்துச்சுமா.
சரிடி தங்கம்.
வந்துச்சா? நாளைக்கு வந்து ஃபுல் வீடியோ நாளைக்கு வருங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்தது, என்ன விஷயம் சொன்னாங்க டாக்டரு அப்படின்ட்டு மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். என்ன பண்ணுறது, அவளால் முடியல, டயர்டாயிடுச்சு, அவளால் முடியலைங்க, என்னன்னு தெரியல, ரொம்ப முடியல அவளால். முன்ன மாதிரி இல்லை லலிதா, மாறிட்டா,
முழுசா மாறிட்டா,
முழுசா மாறிட்டா.
சந்திரமுகியா மாறிட்டா.
என்னது பாதாமா பிஸ்தா?
நீனா அவ்வளோ பெரிய பிஸ்தாவா நீ?
ஏய் என்னடி டக்குன்னு இப்படி சொல்ற?
ஏய் பிஸ்தா வாங்கிட்டு வந்துக்கிற, அதை சொல்றேன் பாது.
ஆமா.
இதோ தரமா, இதோ தரமா.
அப்பா என்ன சொல்லுவார் நைனாத்த?
அம்மா என்ன பந்தோ அதே பொண்ணு.
தோலோட இருக்கிறது நல்லா இருக்கும், அது தோல் இல்லாமல் இருக்கிறது நல்லா இருக்காது. சாப்பிடு, உடம்புக்கு நல்லது இல்லை லலிதா, குழந்தைக்கு நல்லது.
குழந்தைக்கு நல்லது, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு நல்லது.
இப்படிதான் உசு பேசி ரணகலத்தான்.
எனக்கொசரம் நான் சாப்பிடல, உன் குழந்தைக்கொசரம் சாப்பிட்றேன்.
ஆமா ஆமா, நீ சாப்பிடுற தல.
எனக்கொசரமா நான் சாப்பிட்றேன் இதெல்லாம், உன் குழந்தைக்கொசரம் தான் சாப்பிட்றேன்.
ஆ சரி சரி சரி.